வண்டி நல்லா தான் போகும் தம்பி.
குடிநீர் வழங்குவதற்காக நகராட்சித்துறை மாண்புமிகு மேலாண்மை நகராட்சி
எஸ், மாண்புமிகு சபாநாயகர் அவர்கள்.
மக்கள் பிரதிநிதிகளையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தமிழ்நாடு குடிநீர் வடிகால் கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய துறையினுடைய நகராட்சி நிர்வாகம் மற்றும் கோவில் மாநகராட்சி ஆணையாளர்கள் அவர்களையும் வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து துறை அதிகாரிகளையும் பத்திரிகையாளர்கள் மற்றும்
வரவேற்று செல்வது போல இந்த துறையின் சார்பாக நகராட்சித்துறை
நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு சமூக நலம் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சபாநாயகர், முன்னாள் சபாநாயகர், சட்டமன்ற
தம்பி உங்கள் தான் எல்லாம் நிருபர்கள் எல்லாம் போட்டா எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் நகர்ந்துங்க, கூட்டம் நடக்க போகுது.
2019ஆம் ஆண்டு 300 கோடி, அடுத்த ஆண்டு 900 கோடி. கடந்த
சார், அதான் 500 கோடி.
நீங்க அந்த அம்பாசமுத்திரம் பக்கத்துல பாருங்க, தண்ணி அங்க இருக்குன்னா எடுக்க விடமுன்னாங்க. அங்கே கொஞ்சம்
பிச்சை மூலமாக சொல்லிட்டாங்க சார், என்ன கோஆர்டினேட் பண்ண சொல்லி. நானும் அவர் சேகர் சார்கிட்ட பேசினேன் சார். நம்ம சேகர் ஃபார்மர்
சார், இப்போதைக்கு 23 MLD சார்.
சொல்றது ஒகேனக்கல் வந்து 120 MLD வந்தது அவங்க கொடுக்கும்போது.
எஸ்.
மக்களுக்கு இப்போது நாங்கள் விசாரித்து பார்த்த வகையில் 100க்கு 75 பகுதி சிறப்பாக தண்ணீர் போய் கொண்டிருக்கிறது. சில இடங்களில் 20 வருடம் 30 வருடம் ஆன இடங்களிலே பைப் லைன்கள் பழுதுபட்டிருக்கிறது. அந்த பைப் லைன்களை சரி செய்யவும் மோட்டார்களை சரி செய்ய சொல்லியிருக்கிறார்கள். சில இடங்களுக்கு கூடுதலாக தண்ணீர் போகிறது, சில இடங்களுக்கு குறைவாக போகிறது. அதை நேராக செய்வதற்குரிய பைப் லைன் கனெக்ஷன்லாம் கொடுக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அனைத்தையும் ஆய்ந்து அனைத்துக்கும் உத்தரவு தந்திருக்கிறது. முதலமைச்சருடைய அனுமதியை பெற்று அனைத்து நிறைவேற்றப்படும் இந்த பகுதியில். இப்போ வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட நான் சொன்னேன், ஏற்கனவே நம்ம குதிரைமொழியில் ஒரு டீசாலினேஷன் பிளான்ட் போடுறதாக ஏற்பாடு பண்ணோம். அந்த தூத்துக்குடி மாவட்டத்திற்கு ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு இணைந்து செய்கிறதுக்காக சொல்லியிருக்கோம். ஆனால் என்ன பண்ணோம், கூடுதலாக அது தண்ணி உற்பத்தி செய்கிறதுடைய செலவு கூடுதலாக வருதுன்னு 4800 கோடி ரூபாய் செலவில் இப்போ காவிரியை நீராதாரமாக கொண்டு ஒட்டஞ்சரம் பகுதி, திண்டுக்கல்ல ஒரு பகுதி, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு முழுமையாக தண்ணீர் கொடுக்கும் திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. இதற்கிடையில் இதுபோல் மழை பொய்த்து போகிற காலங்களில், குறிப்பாக 2 ஆண்டு காலம் அங்கே மழை சரியாக இல்லை, அது மாதிரி காலங்களில் டீசாலினேஷன் பிளான்ட் ஒன்று இருந்தால் சரியாக இருக்கும் என்று ஒரு எண்ணம் துறையின் சார்பாக இருக்கிறது. மாண்புமிகு முதலமைச்சரிடம் ஒரு உத்தரவு வாங்கணும். ஏன்னா பெரிய செலவாகும். எனவே ராமநாதபுரம் பகுதியில் ஒன்று, தூத்துக்குடி பகுதியில் ஒன்று, புதுக்கோட்டை பகுதியில் கடலோர மாவட்டங்களில் அதுபோல ஒரு திட்டங்களை நிறைவேற்றலாம் என்ற ஒரு ஆலோசனை துறையில் இருக்கிறது. நீங்கள் சொல்வதை நாங்கள் பலமாக எடுத்து முதலமைச்சரிடம் கேட்டு அதற்கான முயற்சி எடுக்கிறோம். மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி நீங்கள் கிணறு அமைத்தால் தண்ணி வற்றாது இருக்கும் என்று சொல்லியிருக்கிறார்கள். துறையின் சார்பாக ஜாலிஸ் சென்று அதுக்குரிய முயற்சி எடுத்து அந்த பணியை தொடங்குவதற்குரிய முயற்சி எடுக்கப்படும்.